திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திருப்பொற்சுண்ணம். பொருளுரை. பொற்சுண்ணம் சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் செய்வதற்கு வாசனைப் பொருட்களை கூட்டி உரலில் இட்டு இடிக்கப்படுவது. பொன் போன்ற வண்ணமுள்ள நறுமணப் பொடி. திருமஞ்சன திரவியம். சுண்ணம் என்பது சூர்ணம் என்னும் வடசொல்லின் திரிபு. இதனை இடிக்கும்போது பெண்கள் தங்கள் உயிர் நாயகன் ஆகிய சிவபெருமானை புகழ்ந்து உலக்கைப் பாட்டாக பாடிக்கொண்டு இடிப்பது வழக்கம். ஒரு தொழிலை இயற்றும் பொழுது இசையுடன் பாடிக்கொண்டு செய்வதால் உடல் சோர்வு தோன்றாது என்பதனால் அவர்கள் அங்ஙனம் பாடிக்கொண்டு இடித்தனர். உள்ளமும் இறையன்பில் ஒன்றி அகம் மலர்வதால் களைப்பின்றி கடவுள் திருவடியில் பதிக்கப் பெற்று இன்பமும் விளையும். பணி செய்யும் பொழுது யாரும் வீண் வார்த்தைகள் பேசி வம்பு அளக்க மாட்டார்கள். சுண்ணம் இடிக்கும் போது பாடுவது வள்ளைப்பாட்டு ஆகும். இது பெண்கள் நெல் குத்தும்போது ஒரு தலைவனை புகழ்ந்து பாடும் பாட்டாகும். இவை உரல் பாட்டு, உலக்கைப்பாட்டு, அம்மானை வள்ளை என்றெல்லாம் பிரபந்த இலக்கணத்துள் கூறப்பட்டு உள்ளது. விளக்க உரை திருமதி விமலா சுப்பிரமணியம் அம்மா அவர்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.